நமது ஸ்தோத்திரம் உண்டாவதாக. திரும்பமாக ஒரு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே உங்கள் உங்கள் அனைவரும் கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் தாமே செய்த மகா தயவுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஆஹ் இந்த ஆராதனையிலே கலந்து கொள்ளும்படியாக அருமையான சகோதரன் எனக்கு அழைப்பு விடுத்திருந்தார். நானும் கூட கடைசி தருவாய் வரைக்கும் அதற்கு எனக்கு மனம் இல்லை. அதாவது நான் வர ஆசையாக இருந்தது. ஆஹ் ஆனால் அநேக சந்தர்ப்பங்கள் கூடாத காரணங்கள் அதுக்கு அதுக்கு எனக்கு வர கைகூடவில்லை. கடைசி தருணத்தில் நேற்று ஆராதனை முடிந்து ஆராதனை முடிய முன்பாக சொன்னார், நீங்க திரும்ப கர்த்தர் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினார். நேற்றிரவு நாங்கள் தேவனுடைய அநேக காரியங்களை இந்த கடைசி காலத்திலே நடக்க போறதான அநேக காரியங்களை குறித்து நாங்கள் சகோதரர்களாய் கூடி தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டோம். அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. தேவன் அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கும்படியாக தேவன் எங்களுக்கு அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த வேளையிலே தேவனுடைய ஜனங்களாகிய நாமும் கூட தேவனுடைய வார்த்தைக்கு இணங்கினவர்களாய் இசைந்தவர்களாய் எங்களை நாம் தேவனுடைய சமூகத்திலே தாழ்த்தி அவர் வார்த்தையின்படி ஜீவிக்க எங்களை நாம் அவரிடத்திலே ஒப்புக் கொடுப்போமாக. ஒரு விசை நான் என்னை தேவனுடைய சமூகத்திலே தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, அப்பா, அந்த அருமையான இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையிலும் தேவரே, இதோ எங்களோடு கூட இருந்து கர்த்தாவே, நம்முடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கிற வேளையிலே இதோ தேவரீர் அந்த வார்த்தையோடு கூட இருந்து எங்களை நடத்தும்படியாக செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, அடியேன் நம்முடைய பாதப்படியிலே தாழ்த்துகிறேன். அடியனுடைய நாவில் சொல் பிரவாகத்திற்கு முன்னே நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நாவை விருத்திசனம் பண்ணும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. இதோ உம்முடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தின் செவியை அப்பா நீர் விருத்திசனம் பண்ணும், ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக எங்கள் கர்த்தருமை பெறுகின்ற சேருமாகிய இயேசு கிறிஸ்து என்னும் சர்வ வல்லமையுள்ள நாமத்தினால் எங்கள் யாவரையும் தாழ்த்தி கேட்டு செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். நாங்கள் வேத வார்த்தைக்காக எடுத்துக்கொள்வோம். அப்போஸ்தலர் எழுதின புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை நாம் வாசிப்போம்.
ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எண்ணப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான்.
ஆமாம், சிங்களத்திலே நாங்கள் வாசிப்போம்.
ක්‍රියා පොතේ තුන්වෙනි පරිච්ඡේදය. පේත්‍රස් යොහන්ද යාඥා වේලාව වූ නවවෙනි පැයේ දේව මාලිගාවට යද්දී මව් කුස පටන් කොරව සිට එක්තරා මනුෂ්‍යයෙක් ගෙන යනු ලැබුවේය. ඔහු මාලිගාවට ඇතුළු වෙන්නන්ගෙන් සිඟමන් ඉල්ලන පිණිස සුදර්ශන දොරටුවෙහි කියන මාලිගාවේ දොරටුව ළඟ දවස් පතා තබනු ලද්දේය. ඔහු පේත්‍රස් යොහන්ද දේව මාලිගාවට ඇතුළු වෙන්නට යනවා දැක සිඟමන් ඉල්ලුවේය.
ஆமென். நாம் அடுத்தாக இன்னொரு வார்த்தையும் வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்திலிருந்து
உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன்.
நாலு வசனம்.
உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர்.
ஆமென்.
ගීතාවලි එකසිය තිස් අට දෙක.
மூன்று நாளையும் வாசிக்கலாம்.
ඔබගේ ශුද්ධ මාලිගාව දෙසට නමස්කාර කරමින් ඔබගේ කරුණා ගුණය සහ සත්‍යය නිසා ඔබගේ නාමයට ස්තුති කරන්නෙමි.
மூன்று நாளையும் வாசி.
මක්නිසාද ඔබගේ මුළු නාමයට ඉහළින් ඔබගේ වචනය උතුම් කළසේක. ආමේන්.
நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். கர்த்தாவே, பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் உமது வாயின் வார்த்தைகளை கேட்கும் போது உம்மை துதிப்பார்கள்.
ஆமென். ஆமென்.
මා ඔබට අඬ ගැසූ දවසේදී ඔබ මට උත්තර දී මාගේ ආත්මය ශක්තිමත් කොට ධෛර්යය දුන්සේක. ස්වාමිනී, පොළවේ සියලු රජවරු ඔබගේ මුඛයේ වචනය ඇසූ බැවින් ඔබට ස්තුති කරන්නෝය. ආමේන්.
சரி, நாம் யாவரும் வாழ்ந்திருப்போம் சார். நாம் இந்த வேளையிலே சகோதரர்களே, கர்த்தர் எனக்கு சில வார்த்தைகளை எனக்கு தந்த பலத்தோடு நான் தேவனுடைய சில வார்த்தைகளை உங்களிடத்திலே பேசலாம் என்று இருக்கிறேன். இந்த இடத்துல அப்போ அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே நாங்கள் வாசிக்கிறோம், ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்தில் நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எண்ணப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சகோதரர்களே, நாம் அதிகமான வார்த்தைகளை இப்பொழுது சகோதரனுக்கு ஊடாக நம்ம கேட்டோம். நிறைய கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்டுட்டோம். நான் நினைக்கிறேன் அது போதுமானது. அதுல இருந்து ஒரு கொஞ்சம் சில ஒரு வார்த்தை நான் பேசலாம் என்று, அவர் பேசினதுல இருந்து ஒரு ஒரு கொஞ்சத்தை பேசலாம் என்று கர்த்தர் பேசுகிறபடினாலே, இன்றைக்கு விசுவாசிக்கிற ஜனங்கள் தேவனுடைய சமூகத்திலே வந்து நாம் தேவனை ஆராதிக்க வருகிறோம். பாருங்கள், இந்த இப்படியாக இந்த பேதுருவும் யோவானும் அங்கே அந்த ஒன்பதாம் ஜெப வேளையிலே தேவாலயத்துக்கு தேவாலயத்துக்கு போறதை குறித்து நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு மனுஷனும் தேவனுடைய ஆலயத்திற்கு நாம் வருகிறோம், தேவனுடைய தேவனிடத்திலே ஜெபம் செய்வதற்கு, அல்லது தேவனுடைய வார்த்தையை ஆஹ் விசுவாசிப்பதற்கு, அதன்படி நாம அதை கேட்டு நடப்பதற்கு பிரியமானவர்களே. இப்படி இந்த தேவாலயத்திற்குள்ளே பிரவேசிக்கிற வேளையிலே இங்கே ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் தினந்தோறும் அவனுடைய தாய் தகப்பன்மார் என்ன செய்வாங்கன்னா, அவனை கொண்டாந்து அலங்கார வாசல், அதாவது ஆலயத்திற்கு வருகிற அந்த வாசலிலே வைத்திருப்பார்கள். என்னத்துக்காக என்று சொன்னால், அவனுடைய வேலை என்னவா இருக்கிறது, அந்த ஆலயத்திற்குள்ளே பிரவேசிக்கிற இடத்திலே ஏதாகிலும் அவன் அவனுக்கு அவர்கள் கொடுப்பார்கள். பிச்சை இல்லை கொடுக்கணும்னா பிச்சை எடுக்கிறது. இப்ப நாமும் இன்றைக்கு பார்க்கிற வேளையிலே இன்றைக்கு அநேக ஜனங்கள் தேவனுடைய சமூகத்துக்கு வந்து அவர்கள் எங்கேயாவது ஒரு மூலையிலே அவர்கள் ஏதோ கர்த்தர் தங்களை காணாதபடிக்கு தங்களை ஒளித்து கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய சமூகத்திலே தேவ ஜனங்களுக்கு என்ன வேலை இருக்கிறது? நாம் யாராக இருக்கிறோம்? தேவன் எங்களை என்ன சொல்லி அழைத்திருக்கிறார்? நாம் எப்படியாப்பட்டவர்கள்? நாம் எப்படியாப்பட்ட ஜாதி? விளங்கலையா உங்களுக்கு? ஜாதி, நாம் எப்படியாப்பட்ட ஜாதி? ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
ஆமென். நாம் யாரு? பரிசுத்த ஜாதி. என்ன சொல்றாரு? நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாராயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். இப்ப அதைத்தான் இப்ப நாங்க மோசே கூடாக மோசே எப்படி அந்த ஜனங்களை நடத்தினார், தேவன் அவர்களுக்குள்ள இது நடத்தினார். இப்ப எனக்கு முன்பாக இருந்த ஊழியக்காரர் பேசினார். நாம் எந்த ஜாதியாக இருக்கிறோம்? தேவனுடைய பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம், அவருடைய மாம்சத்துக்கும் எலும்புக்கும் உரியவர்கள். இப்ப நாம் எப்படி இருக்கிறோம் தேவனுடைய சமூகத்திலே? நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு வரும்பொழுது எப்படி எங்களுடைய நடையை காத்துக் கொள்ளுகிறோம்? நாம் தேவனுடைய சமூகத்திலே வந்து நாம் எப்படி அமர்ந்திருக்கிறோம் பாருங்க. இந்த பிச்சைக்காரனை போல அவன் ஜனங்களிடத்திலே ஏதாவது தனக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட அந்த பிச்சைக்காரனுடைய வயது என்ன தெரியுமா? நாற்பது வயதிற்கு மேற்பட்டவனாக இருந்தான். கிட்டத்தட்ட நாம ஒரு முப்பத்தைந்து வருடங்களாக வந்திருப்பான்னு நினைப்போம் ஆலயத்திற்கு. ஒரு முப்பத்தைந்து வருடங்களாக அவன் தேவனுடைய ஆலயத்திற்கு உள்ளே வரவில்லை. அவன் ஆலயத்து வாசலிலே இருக்கிறான். இன்றைக்கு அநேகர் இங்கே இருக்கிறீங்களோ தெரியாது, வேற நிறைய இடத்துல நான் இருக்கிற சபையில கூட இருக்கலாம். ஏனென்றால் எங்களுடைய எதிர்பார்ப்பு, எங்களுடைய நோக்கம் யார் மேலே இருக்கிறது? மனிதனுடைய மேலே, மனிதன் மேலே, மனுஷன் மனுஷனை நம்பி அவன் மேலே எங்களுடைய நம்பிக்கை. ஏன்னா அவர்கள் அந்த அவனை ஏன்னா அவர்கள் வாசல் அருகே வைத்திருக்காங்க அவனை. அவன் அந்த வாசலுக்குள்ளே பிரவேசிக்கிற ஒவ்வொரு ஜனங்களிடத்தில் அவன் என்ன செய்கிறான்? எதிர்பார்க்கிறான் தனக்கு ஏதாவது கிடைக்குமா என்று. ஆனால் தேவனுடைய ஜனம், கர்த்தருடைய வார், தேவன் எங்களை குறி அவருடைய ஜனத்தை குறித்து அவர் என்ன சொல்லுகிறார்? நாம் யாரா இருக்கிறோம்? நான் பரிசுத்த ஜாதி, தேவனுக்கு சொந்தமான ஜபம் ஜனம், ஆசாரிய கூட்டம். ஆசாரிய கூட்டம்னா என்ன?
இல்ல? ஆசாரிய கூட்டம் தேவனுடைய ஆலயத்திலே. பழைய ஆட்களே பழைய ஏற்பாடுல எப்படி இருந்தது? பழைய ஏற்பாட்டிலே ஆசாரியர்கள் என்று வேறையாக வேறு பிரிக்கப்பட்டிருந்தார்கள் அல்லவா? லேவியர் ஒரு அது ஒரு ஒரு சந்ததியை தேவன் வேறு பிரித்து வைத்திருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பிற்பாடு அவர் எங்களை எப்படி தெரிந்து கொண்டார்? இந்த வாக்குத்தத்தம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவருடைய ஜனங்களாகிய புறஜாதியராக நமக்கு, எங்களை பார்த்தவர் நான் நீ என்னுடைய பரிசுத்த ஜாதி என்று தேவன் அழைக்கிறார். எனக்கு நீ ஆசாரிய கூட்டம் என்று அழைக்கிறார். ஆனால் நாமும் ஆலயத்தின் வாசலிலே என்ன செய்கிறோம்? பிச்சை எடுக்கிறவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தைக்காக பிச்சை எடுக்கிறவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் எங்களுடைய இன்றைக்கு சொல்வார்கள் இல்லையா, உன்னுடைய தரம் ஒரு இப்படி பழமொழி இருக்கு, யானைக்கு தெரியாத தன்னுடைய யானைக்கு தெரியாத தன்னுடைய பலம் என்ன. இன்றைக்கு அதே மாதிரிதான் கிறிஸ்தவ தேவனுடைய ஜனங்களாகிய நமக்கு தெரியலை நாம் யார், எப்படியாப்பட்டவர்கள் என்று நமக்கு தெரியல. ஆகையினாலதான் என்றால் நாம் பரிசு நாம் ஆசாரிய கூட்டம் என்றால் நமக்கு என்ன இருக்கிறது? ஆலயத்து ஆலயத்தில் நமக்கு என்ன இருக்கிறது? ஆசாரிய ஊழியம் இருக்கிறது. இப்ப நாம பரிசுத்த கூட்டம் என்று சொல்லிட்டு நாம எங்கே உட்கார்ந்துருக்கிறோம்? வாசலிலே உட்கார்ந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? வேதம் வாசிக்கிற பொழுது, தேவனுடைய வார்த்தை கேட்கிற பொழுது நாம் சொல்லுகிறோம் ஆமேன் என்கிறோம். ஏன் அந்த வார்த்தையை நாம் அனுமதிக்கிறோம்? நாம் பரிசுத்த ஜாதி, நாம் ஆசாரிய கூட்டம். ஆனால் அந்த வார்த்தையின்படி நாம் ஜீவிக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அதாவது நாம் ஆலயத்திற்குள்ளே வருவதற்கு விருப்பம் இல்லை, நாம் வாசலை தேர்ந்தெடுக்கிறோம். இன்னும் நிறைய பேரை பாருங்க, முதல்ல ஆலயத்துக்கு வருவாங்க, நேரத்துக்கு வந்து எங்க இருப்பாங்க, அமர்ந்திருப்பாங்கன்னா பின் அதை பின்னுக்காக பின் ஆசனத்தில் அமர்ந்திருப்பாங்க. பொதுவாக வாரவர்கள்லாம் எப்படி வரணும்? முன் ஆசனத்தை வந்து அமர்ந்தால் பின்னுக்கு வரவர்கள்லாம் பின்னுக்கு அமர்ந்திருப்பாங்க. அவருடைய ஜீவியத்தை பார்ப்பீர்களானால் அவ்விதமாகவே இருக்கும் அவருடைய வாழ்க்கை. அவருடைய ஜீவியமும் தேவனுக்குள்ளாக பின்தங்கிய நிலைமையிலே தான் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் தெரிந்து கொள்கிற ஆசனம் அதுவாக இருக்கிறது, இடம் அதுவாக இருக்கிறது.
ஊழியக்காரர் பேசினாரு, முதல்ல ஒருவன் எதனாலே ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அவன் அடிமை. நாம் தேவனுக்கு நாம் தேவனுக்கு என்று ஜெயிக்கப்பட்டிருக்கோம்னால் நாம் யாருக்கு அடிமை? தேவனுக்கு அடிமை. நாம் பாவத்திற்கென்று ஜெயிக்கப்பட்டிருப்போமானால் பாவத்திற்கு அடிமை. இப்பொழுது நாம் யாருக்கு அடிமை? நாம் தேவனுக்கு அடிமை என்றால் தேவனுடைய சமூகத்திலே நாம் ஆசாரியராய் இருக்கிறோம். ஆசாரியன் என்ன செய்வான்? அவன் தன்னுடைய ஆலயத்திலே பணிவிடை ஊழியம் செய்வான். அப்படி என்றால் நமக்கு நாம் இங்கே சும்மாக அமர்ந்திருக்க முடியாது. தேவன் த அழைத்த ஒவ்வொருவரும் என்ன செய்கிறார்? என்ன செய்கிறார்? எங்களை அழைத்து, அழைத்தவர் உண்மையிலோர் என்ன முடிபந்தங்களை நடத்துவார். அது மட்டும் கிடையாது, அழைத்தவர் எங்களை என்ன செய்தாரா? மகிமை மகிமைப்படுத்துவே சொன்னாரா? இல்லை, மகிமைப்படுத்தி இருக்கிறார், எங்களை ஆசீர்வதித்து இருக்கிறார். இன்னொன்னு சொல், அந்த உன்னதத்திலே உட்காரவும் செய்தார், வைத்திருக்கிறார் எங்களை. ஆனால் நாங்க எங்க உட்கார்ந்திருக்கிறோம்? நாம் எங்க உட்கார்ந்திருக்கிறோம்? வாசல் அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறோம் சார். தேவன் சொல்கிறார், உனக்கு இருக்கிற பலத்தோடு கூட நீ ஓடு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாம கடந்து பார்த்தோம் இல்லையா? அவர் சொல்லுகிறார், எனக்கு ஒரு முள் குத்துகிறது, ஆண்டவரே என்னுடைய பலவீனத்திலே நீக்கம். அவர் என்ன சொல்லுகிறார்? என்னுடைய உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் உனக்கு போதுமானது. சொல்ல, தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பலனானது போதுமானது. தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அவருடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகமானது போதுமானது. கொஞ்சத்திலே உண்மையுள்ளவனை தேவன் என்ன செய்வாராம்? அநேகத்தின் மேலே அதிகாரியாக வைப்பார். தேவனுக்கு தேவை கொஞ்சத்திலே உண்மையுள்ளது. நாம் தேவனுடைய காரிய சிறு காரியத்திலே தேவனுக்கு உண்மையா இருப்பது, அவர் அதை தான் எங்களிடத்தை எதிர்பார்க்கிறார் சார். தேவன் எங்களிடத்திலே பெரிய காரியம் இல்லை. அதான் தாவீது சொல்கிறார், என்னது நான் வாசித்த என்ன சொல்கிறார்? ஆண்டவர் உம்முடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை அவர் மகிமைப்படுத்தியிருக்கிறார். தேவன் தன்னுடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அவர் சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும். இன்றைக்கு ஜனங்கள் அவருடைய மகிமையெல்லாம் கண்டு இல்லையா களி கூர்ந்து என்ன செய்வார்களாம்? விட்டுட்டு ஓடிடுவாங்க. அன்றைக்கு அப்படிதான் இருந்தாங்க இஸ்ரேல் ஜனங்கள். தேவனிடத்துல எல்லா காரியமும் செய்வார்கள். துன்பம் வரும்பொழுது ஊழியக்காரனை விட்டுட்டு ஓடிடுவாங்க, சபையை விட்டுட்டு ஓடிடுவாங்க.
ஆனால் தேவன் என்ன செய்கிறார் சார்? அவர் அவருடைய வார்த்தை என்ன செய்கிறார்? சகல பிரஸ்தாபத்தை பார்க்கல, தேவன் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அவர் தம்முடைய வார்த்தையை கனப்படுத்தி இருக்கிறார். அந்த வார்த்தை தான் யாரா இருக்கிறது? தேவனாயிருக்கிறார். அந்த வார்த்தை தான் மாம்சமாக இந்த பூமிக்கு வந்து எங்கள் எங்களுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே அவர் மரித்து எங்களை மீட்டு கொண்டார். அந்த வார்த்தையானது சார். அப்படி என்றால் நாம் இன்னமும் என்ன செய்ய வேண்டியவர்களாய் இருக்கிறோம்? இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம்? நாம் இப்படியே அமர்ந்திருந்து இந்த காரியங்களை இப்படியே செய்ய போகிறோமா? அவர் வரும் பொழுது ஆண்டவர் சொன்னார், என்ன சொன்னாரு? நான் பூமியில வரும் பொழுது விசுவாசத்தை காண்பேனோ? எப்படியாப்பட்ட விசுவாசம் சார் உங்களை? எப்படியாப்பட்ட விசுவாசம்? நாம் யார் என்பதை முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். நாம் யாருடைய பிள்ளைகள், நாம் யாருடைய ஜனங்கள்? அவர் இந்த பூமியிலே எங்களை அவருக்கென்று ஒரு சொந்த ஜனமாக வேறு பிரித்தாரே. இஸ்ரவேல் ஜனங்களை சொல்வார், நான் எனக்கு இந்த பூமியில உங்களை எனக்கென்று வேறு பிரித்தார் அப்படின்றார். நாம் தேவனுடைய பார்வையிலே வேறுபட்ட ஜனங்கள், தேவனை ஆராதிக்கிற ஜனம், தேவனை விசுவாசிக்கிற ஜனம். அது மாத்திரம் கிடையாது, அவருக்கு நாம் என்ன செய்கிறவர்களா இருக்கிறோம்? ஊழியம் செய்கிறவர்களா இருக்கிறோம். நாம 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 பரிச பரிச ஆசாரிய கூட்டம். நாம் ஆசாரியர்கள் தான் என்ன செய்யணும்? தேவாலயத்திலே வேலை செய்கிறவர்களாய். எத்தனை பேர் சர்களே நாங்கள் எங்களுடைய ஆவி ஆத்மாவை சரீரத்தை கர்த்தருடைய வேலைக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த கடைசி இந்த கடைசி நாட்களிலே நாம் என்ன செய்யணும்? நாம் எங்களை நாம் பரிசுத்த ஆசாரிய கூட்டம் என்றால் நாம் இந்த ஆசாரிய ஊழியத்திலே பங்குள்ளவர்களாக மாற வேண்டும். அதுக்கு தானே நாம அவருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் பானம் பண்ணுகிறோம். என்னத்துக்கு? அவரிடத்திலே பங்குள்ள ஆகும்படியாக, பங்குதாரர் ஆகும்படியாக. நாம் பரிசுத்த ஜாதியார் என்றால் எங்களுடைய ஜீவியம் தேவனுக்கு உண்மையுள்ளதாக இருக்க வேண்டும். அதனால நாம் ஆலயத்திற்கே வந்து பாருங்க, அந்த மனுஷன் அவன் தினந்தோறும் தாயும் தகப்பனும் கொண்டாந்து அவனை அந்த ஆலயத்தின் வாசலிலே வைத்தார்கள். அந்த ஆலயத்திற்கும் ஆஹ் அந்த வாசலுக்கும் உள்ளேயும் இருக்கிற தூரம் என்ன, எவ்வளவு தூரமா இருக்கும்? இப்ப நம்ம சொல்லுவோமே, நீங்க அங்க இருக்கிறீங்க, இங்க இருக்கிற நான் பேசுகிறேன், அந்த வார்த்தை அங்க கேட்கும். ஆனால் ஒரு நாள் கூட அவன் தேவனுடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கவில்லை. அல்லது அவனுடைய அவன் அவனுக்கு அது முடியல எழும்பி அந்த ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்க.
நம்ம சொல்லலாம், அவன் முடவனா இருந்தான். உண்மைதான், அவன் முடவன் தான். ஆனாலும் அவனுடைய ஆத்மா ஆத்மா என்னவா இருந்தது? ஆத்மா முடமா இல்லையே. இன்றைக்கு அப்படிதான் நாமும் வாசலிலே உட்கார்ந்திருப்போம். நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு புறம்பான வாசலிலே உட்கார்ந்திருக்கிறோம். ஆனால் எங்களுடைய ஆத்மா அங்கே குறுகிய குன்றி போனதே கிடையாது. நமக்கு என்ன, நாம் தேவனை நோக்கி பார்க்கிறது இல்லை. நாம் தேவனை நோக்கி பார்க்கிறது இல்லை. வாசல் அருகே இருந்து எவனாவது எனக்கு உள்ளே வரும்பொழுது அவனை நோக்கி பார்க்கிறது. எவன் எனக்கு பிச்சை போட்டு போவானா? இப்படி நாம் நிறைய ஜனங்களை பார்க்கிறோம். யாராவது ஆலயத்துக்குள்ள வந்து எனக்கு பிச்சை போட்டு போவான். இதுல இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள சொல்றோம்? எந்த மனுஷனையும் நம்பாதீங்க. வேதம் சொல்கிறது, நாசிலே சுவாசமுள்ள எந்த மனுஷனையும் நம்பாதீங்க. மனுஷனை தேவனை நம்பு, மனுஷன் நம்புவதை பார்க்கலும் தேவன் மேல் பற்றுதலா இருக்கிறது நலம். தேவன் மேல பற்றுதலா இருப்போம் சார். ஏனென்றால் அவரே அவரே சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கு, என்ன என்று ஒருவனாலும் அங்க வர முடியாது. எங்க போக முடியாது? தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக முடியாது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாமல், அந்த இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஞானஸ்தானம் பெறாமல், கடைசி காலத்திலே தீர்க்கதரிசியினுடைய அந்த செய்தி, அந்த வெளிப்பாட்டை பெறாமல் நம்ம யாருக்குமே தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக முடியாது. அப்படி என்றால் நாங்க செய்யறதற்கு நிறைய வேலைகள் இருக்கிறது. எங்களுக்கு பாரமான வேலைகள் இருக்கிறது. நாங்க இப்படி சும்மா உட்கார்ந்து இருக்க முடியாது. நாம் ஆசாரிய ராஜரீக கூட்டம். இப்ப ராஜாவின் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? எப்படி இருப்பாங்க? ராஜகுமாரர்கள் போல இருப்பார்கள். நாம யாரா இருக்கிறோம்? நாமும் அப்படித்தான் இல்லையா? சொல்ல மாட்டேங்கிறோம் இல்லையா? சொல்ல மாட்டேங்கிறோம். நாமும் ராஜாவுடைய பிள்ளைகள். ஒரு நாளிலே அங்கே நாம் அதை காண முடியும். நாங்கள் விசுவாசிப்போம் இல்லையா? தேவன் அந்த கிரீடத்தை கொடுப்பார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் நிச்சயம் இல்லாம ஓடேன், அந்த ஜீவ கிரீடத்தை பெறும்படியாக எனக்கு கொடுத்த ஓட்டத்திலே, நியமித்த ஓட்டத்திலே அதை நான் ஓடி பொறுமையோடு ஓடி முடிப்பேன். நாம் ஒவ்வொரு மனுஷங்களை பொறுமையோடு ஓடக்கடவோம்.
ஆனால் வாசலிலே உட்கார்ந்திருந்து ஏதாகிலும் கிடைக்குமா என்று கையை ஏந்த வேண்டாம். எங்களுடைய கரங்களை எங்கே, எங்களுடைய கரங்களும் கண்களும் எங்கே இருக்க வேண்டும்? தாவீது என்ன சொல்லுகிறார்? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி என் கண்களை ஏறெடுக்கிறேன். எங்களுடைய கண்கள் எங்கே இருக்க வேண்டும் சொல்லி தேவனை நோக்கி இருக்க வேண்டும். அந்த பிச்சைக்காரனுக்கு அதான் நடந்தது. அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது இல்லையா? அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆனால் எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமா என்பதை, ஆனால் நாம திரும்ப திரும்ப நம்ம வாசலில் உட்கார்ந்து பிச்சை கேட்டு மனிதனை மனிதன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்போமானால், அவன் பின்னுக்கு நாங்கள் போவோமானால் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா என்பதை குறித்து நமக்கு தெரியாது. ஆனால் தேவன் மேலே நம்பிக்கை வைப்போம். தேவன் எல்லாவற்றையும் எங்களுக்கு செய்து கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகினாலே சகல கன மகிமையும் எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.